Hello my dear friends, this is Suppuraj Rajan. நம்மள ஒருத்தர் இல்லை வந்து ஏதாவது ஒரு மனுஷன் ஏதாவது ஒரு மனுஷங்க வந்து பார்த்தோம்னா ஒரு தவறு செய்கிறாங்க. அந்த தவறுக்காக வந்து பார்த்தோம்னா அந்த ஒரு மனிதனை நாம் வந்து சிறையில் அடைக்கிறோம், ஜெயிலில் போட்டுடுறாங்க. உண்மையாகவே வந்து பார்த்தோம்னா ஜெயிலுக்குள்ள ஒரு மனுஷனை வந்து பார்த்தோம்னா அடைக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு தண்டனை என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு தெரியுமா? அதாவது ஜெயிலுக்குள்ள வந்து பார்க்கும்போது நமக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு இடம் கொடுக்குறாங்க, நம்ம தூங்கிக்கலாம், நாலு பேர்கிட்ட பேச முடியிற டைமும் கொடுப்பாங்க, சாப்பிடலாம், தண்ணி கொடுப்பாங்க, அப்புறம் வந்து ரெஸ்ட் ரூம் இருக்கும், நம்ம குளிச்சுக்கலாம், அப்புறம் மலம் கழிக்கலாம், சிறுநீர் கழிக்கலாம், விளையாடலாம், வேலை செஞ்சு சம்பாதிக்கலாம் உள்ளேயே. அப்புறம் வந்து சில நேரங்களில் வந்து சினிமாவும் போட்டு காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஜெயிலுக்கு போனது கிடையாது, நான் சும்மா சினிமாவில் பார்த்தது, நியூஸ் பேப்பரில் படிக்கிறது அதெல்லாம் சொல்கிறேன், அதை பார்த்து சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உள்ளே இருக்குது. சப்போஸ் நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பெயில் கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது, ஒரு தற்காலிகமாக நம்ம வெளியே போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலை அமையும் போது நம்ம வந்து ஏதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நம்ம வந்து சைன் பண்ணணும் அடிக்கடி. அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். ஒரு மனுஷன் வந்து வாழ்றதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வந்து பார்த்தோம்னா சிறையில் இருக்கு. என்ன தண்டனை வந்து சிறையில வந்து உண்மையாலுமே நமக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது நம்மளுடைய சுதந்திரத்தை பறிச்சிருவாங்க. ஃப்ரீடம் அது நமக்கு இருக்கவே இருக்காது. அவங்க சொல்றதான் நம்ம சாப்பிடணும், நம்ம நினைச்செல்லாம் சாப்பிட முடியாது, நம்ம வந்து அந்த சிறையை தாண்டி வெளியே வர முடியாது, அதுக்குள்ளேயே தான் இருக்கணும். அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த வேலையை நம்ம செஞ்சுட்டு இருக்கணும். நம்ம யாரை மீட் பண்ணாலும் மீட் பண்ண முடியாது. அதுக்குள்ள இருக்கிறவங்களோட நம்ம பேசலாம், போலீஸ்கிட்ட பேசலாம், இல்லை அங்கே யாராச்சும் நம்ம கூட வந்து சிறை கைதியா இருப்பாங்களே அவங்ககிட்ட பேசலாமே தவிர நம்மளோட குடும்பங்கிட்டயோ நம்ம யார்கிட்ட பேச நினைக்கிறோமோ எல்லாத்துக்கிட்டலாம் வந்து பேசிட்டு இருக்க முடியாது, பழக முடியாது, நிறைய நேரம் செலவழிக்க முடியாது. பெயில் கொடுத்தாலும் அதே மாதிரி தான். அது கொஞ்சம் வந்து சில விஷயங்களை வந்து தளர்வு பண்ணிட்டு அதுலேயுமே நம்மளோட சுதந்திரத்தை வந்து அவங்க பறி பறிச்சிருவாங்க ஆல்மோஸ்ட், ஓகேங்களா? அந்த சுதந்திரம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தைக்குள்ளேயே வந்து பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, நமக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களையும் வந்து பார்த்தோம்னா நாமளே வந்து முடிவெடுக்கிறோம் இல்லையா, அதுவும் அடங்கும், நம்மளோட உரிமைகளும் அடங்கும். ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது நமக்கு கொடுக்கின்ற தண்டனை வந்து நம்மளுடைய சுதந்திரத்தை பறிப்பது அப்படின்னு சொல்லும்போது நாம வந்து ஜெயிலுக்குள்ள இல்லாம இருந்தாலும், ஒரு எந்த ஒரு தவறும் செய்யாம நம்ம வெளியே இருந்தாலும், நாமளும் வந்து நிறைய பேர் வந்து நம்மளோட சுதந்திரத்தை நாம வந்து மற்றவங்க கையில கொடுத்துட்றோம். அப்படி ஒரு சூழ்நிலை அமையும் போது நாமளும் வந்து பார்த்தோம்னா ஜெயிலுக்குள்ள இல்லாம இருந்தாலும் ஜெயிலுக்குள்ள இருக்கிற மாதிரி தான் அந்த மாதிரி ஒரு தண்டனை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல வரேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு நபருக்காகவும் எதற்காகவும் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய சுதந்திரத்தை நாம வந்து விட்டு கொடுக்க கூடாது. சில நேரங்கள்ல நம்மளோட சுதந்திரத்தை நாமளே வந்து பார்த்தோம்னா இன்னொருத்தர் கையில கொடுத்துருவோம். அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் வந்து என்னோட வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தோம்னா நம்ம கொடுத்துருவோம். அது ஆணா இருக்கட்டும், பெண்ணா இருக்கட்டும், திருநங்கையா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், அது வந்து நீங்களே யோசிச்சுக்கோங்க. நீங்க யார்கிட்ட வந்து உங்களோட சுதந்திரத்தை வந்து கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அவங்க தான் உங்களோட வாழ்க்கையில முடிவெடுத்துட்டு இருப்பாங்க. அப்படி அப்படி இருந்தாவே வந்து பார்த்தோம்னா உங்களோட சுதந்திரத்தை, உங்களோட உரிமையை, உங்களோட வந்து ஒரு முடிவெடுக்கும் திறனை அவங்களோட கையில கொடுத்துருக்கீங்க. உங்களோட வாழ்க்கையே ஆல்மோஸ்ட் அவங்க கையில கொடுத்துருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அது யாரா வேணா இருக்கட்டும். நாமளே நம்மளோட சுதந்திரத்தை கொடுத்துருவோமா? அது ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது, நாம இன்னொருத்தர் கிட்ட வச்சிருக்கிற ஒரு எதிர்பார்ப்பு, அது எதுவாக வேணா இருக்கலாம். ஒரு பணமா இருக்கலாம், இல்லை நீ என் கூடயே இருக்கணும், என்கிட்ட உறவா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு பதவிக்காக இருக்கலாம், இல்லை வந்து தற்காலிகமான ஒரு சந்தோஷமா இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். ஏதோ ஒன்று நீங்க எதிர்பார்க்குறீங்க. அந்த எதிர்பார்ப்பிற்காக வந்து பார்த்தோம்னா நீங்களே உங்களுடைய ஒரு சுதந்திரத்தை, சிம்பிளா சொல்ல போனா உங்களோட ஒரு வாழ்க்கையை வந்து நீங்க மற்றவங்ககிட்ட கொடுத்துட்றீங்க. அவங்க தான் உங்களோட வாழ்க்கையை வந்து ஒரு பொம்மையாட்டம் வந்து அப்படியே இந்த பக்கம் போ, இப்படி பண்ணு, அதை பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க தான் உங்களை வந்து ஃபுல்லாவே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க எதிர்பார்க்கும் போது ஆட்டோமேட்டிக்கா வந்து பார்த்தோம்னா நீங்க எதிர்பார்க்குற விஷயம் வந்து அந்த ஒரு நபர்கிட்ட இருந்து நீங்க வாங்கணும். அது எதுவாக வேணா இருக்கலாம். அது வாங்குறதுக்காக வந்து பார்த்தோம்னா நீங்க அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்களே அமைச்சுக்குவீங்க. ஏன்னா நீங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா நீங்க அவங்க கிட்ட எதிர்பார்க்குற விஷயம் வந்து உங்களுக்கு அது கிடைக்கும். அவங்க கொடுப்பாங்க அதை உங்களுக்கு. அவங்களுக்கு ஏற்ற மாதிரியோ இல்லை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியோ இல்லாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்குற விஷயம் வந்து அந்த நபர் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால வந்து நீங்களே வந்து பார்த்தோம்னா கண்டிப்பா அவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நீங்க மாறிடுவீங்க. அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து ஒரு சிறையில் இருக்கிற மாதிரி தான். அதுதான் உண்மை. வெளியே இருந்தாலுமே ஒரு சிறையில் இருக்கிற மாதிரி தான். அல்லது நீங்க அவங்ககிட்ட எதிர்பார்க்கறத அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, இவன் இவங்க வந்து நம்மகிட்ட எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நம்ம சொல்றதெல்லாம் அவங்க செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு அவங்களும் வந்து பார்த்தோம்னா உங்களை வந்து நல்லா ஆட்டி படைக்க முடியும். அந்த ஒரு சூழல் அமைஞ்சுன்னா இன்னும் ஒரு பயங்கரமான ஒரு விஷயமா மாறிடும். உங்க வாழ்க்கை வந்து முடிஞ்சது அங்கே, அவ்வளவுதான். அது வந்து ஒரு வருஷமா இருந்தாலும் சரி, ரெண்டு வருஷமா இருந்தாலும் சரி, மற்றவங்களோட கட்டுப்பாடுல நீங்க இருந்தீங்கன்னா அது வேஸ்டான ஒரு டைம் தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தோம்னா உங்களோட விஷயங்களை நீங்களே வந்து செய்ய நினைங்க. நீங்களே வந்து ஆர்வமா நான் என்னோட விஷயமா நானே செஞ்சு பார்க்குறேன், இல்லை நீங்க ஹெல்ப் பண்ணாலும் சரி நானும் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். யாருமே உங்களுக்கு கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. நாம தான் உள்ள போய் நின்றுக்கிட்டு நான் செய்யறேன் நான் செய்யறேன் நான் செய்யறேன்னு சொல்லணும். நம்மளுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம தப்பு செய்வோம். நம்மளை அவமானப்படுத்துவாங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியலன்னு சொல்லுவாங்க, திட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. பரவாயில்ல, பொறுத்துக்குவோம். ஒரு நாலு டைம் செய்வோம், அஞ்சு டைம் செய்வோம், அப்புறம் எல்லாமே அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். எந்த அவமானமும் இந்த உலகத்துல கிடையாது. அவமானங்கிற விஷயமே கிடையாது. அவமானம் நினைச்சிட்டிங்கன்னா நீங்க வந்து எதுவுமே கத்துக்க முடியாது.
அவமானம் தேவையில்லை, தோல்வி தேவையில்லை, எதுவுமே நினைக்காதீங்க. சில பேர் வந்து ரெண்டு டைம் செய்யும் போதே வந்து கற்றுப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தோம்னா ஒரு பத்து முறை செஞ்சாதான் கற்றுப்பாங்க. நீங்கள் எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? கண்டிப்பாக நீங்கள் கற்றுப்பீங்க. பொறுமையாக வந்து அதை ட்ரை பண்ணுங்க. போக போக வந்து பார்த்தோம்னா உங்களை சார்ந்துக்கிற எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்தோம்னா நீங்கள் செய்வீங்க. நீங்கள் நல்லா வாழ்றதுக்கான தகுதி உங்களுக்கு தானாக வந்துடும். அப்படிங்கும்போது உங்களை பார்த்து நாலு பேர் வந்து இந்த மாதிரி நம்ம வாழணும், அவர் பாரு எல்லா விஷயங்களும் அவர் செய்கிறாரு பாரு, அந்த மாதிரி நம்ம வாழணும், அந்த ஒரு அக்கா மாதிரி நம்ம வாழணும், அந்த ஒரு அண்ணா மாதிரி வாழணும் அப்படிங்கிற மாதிரி உங்களை பின்பற்றுவாங்க. உங்ககிட்ட வந்து கேட்பாங்க, எப்படின்னா அதை செஞ்சீங்க, எப்படிங்கக்கா அதை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நீங்கள் மாறணும். அந்த மாதிரி இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா மற்றவங்க கிட்ட இருந்து நம்ம வந்து எதிர்பார்க்கறத கம்மி பண்ண முடியும். ஜீரோ எக்ஸ்பெக்டேஷன், எனக்கு யார்ட்டும் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலைமை நம்ம வந்து அடைய முடியுமான்னு நமக்கு தெரிய கிடையாது. ஏன்னா வந்து இந்த ஒரு சமுதாயமாக நம்ம வாழும்போது நம்மளாம் சேர்ந்து தான் நம்ம வாழ்றோம். அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்தோம்னா சில நேரங்களில் எதிர்பார்ப்பு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இந்த விஷயம் செய்ய முடியுமா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு உதாரணமாக வந்து பார்த்தோம்னா நம்ம எங்கேயாச்சும் வெளியூர் போகிறோம் அப்படிங்கும்போது நமக்கு யாருமே தெரியாது, அவர்கிட்ட போய் கேட்போம், இந்த ஒரு இடம் எங்கே இருக்குது, இந்த பக்கம் போகணுமா அப்படி போகணுமா கொஞ்சம் சொல்ல முடியுமா, இல்லை இந்த பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குது, இந்த கடை எங்கே இருக்குன்னு நம்ம கேட்போம். அப்படியும் கேட்கலனா கூட ஒரு மொபைலில் பார்க்குறோம், ஒரு மேப்பில் பார்க்குறோம் அப்படின்னா கூட அந்த மேப்பை நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அது நடக்கும். நம்ம எதிர்பார்ப்பே இல்லாமல் வாழ முடியாது. அப்படி வாழணும்னா வச்சுக்கோங்களேன், ஒரு தனி தீவில் வந்து பார்த்தோம்னா ஒரு தனியாளாக போய் நம்ம இருந்துடணும். அப்போ தான் வந்து வாழ முடியும்னு நினைக்கிறேன். அப்படி வாழ்ந்தால் கூட நம்ம வந்து பார்த்தோம்னா சாப்பாட்டுக்கு வந்து இந்த ஒரு இயற்கையை நம்ம வந்து எதிர்பார்க்கணும். அந்த ஜீரோ எக்ஸ்பெக்டேஷன், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையை நம்ம வந்து அடைய முடியாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ண ட்ரை பண்ணுவோம். அடுத்து வந்து பயப்படக்கூடாது. நீங்கள் பயந்தவங்களா இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தோம்னா நிறைய நேரங்களில் வந்து நம்ம வெளியே எங்கே போனாலும் சரி, ஒரு ரேஷன் கடைக்கு போகிறோம், இல்லை வந்து ஒரு பேங்க்கு போகிறோம், எங்கே இருந்தாலும் சரி, பயந்தவனாக இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளை நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. நம்மளை வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு கீழே கொண்டு வருவாங்க. அவங்களுக்கு ஏற்றாற்போல் நம்மளை வந்து பார்த்தோம்னா மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. நம்மளோட வாழ்க்கையை அவங்க மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. இது தப்புப்பா, இதெல்லாம் தப்பு, இந்த மாதிரி பண்ணாத, இந்த மாதிரி பண்ணு, ஸோ அப்படின்னு உங்களை மாற்றிடுவாங்க. அப்படிங்கும்போது பயப்படக்கூடாது. பயப்படாமல் எப்படி இருக்கிறது? பயங்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு மனிதனுக்கான ஒரு உணர்ச்சி, அது கண்டிப்பாக நீங்கள் அழிக்கவே முடியாது. நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அவன் பொய் சொல்கிறான் அர்த்தம் கண்டிப்பாக வந்து, சரிங்களா? அப்படிங்கும்போது பயத்தை நம்ம வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கணும், இல்லை வந்து நம்ம பயத்தை கையாள தெரியணும். எப்படி தெரியணும் பயத்தை கையாள தெரியணும் அப்படின்னு சொல்லும்போது நாம நம்மளுடைய அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்மளை சுற்றி என்ன நடந்துட்டு இருக்கு, சரிங்களா? ஒரு பேங்க்கு போகணும்னா எப்படி போகணும், அங்கே என்னென்ன கொண்டு போகணும், அங்கே போய் என்ன சலான் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன், அப்படிங்கிற ஒரு நாலேஜை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க என்ன ஆகும்னா, எனக்கு வந்து பேங்க்கு போகும்போது எனக்கு பயமே இருக்காது, எனக்கு வந்து யாரோட துணையுமே தேவை இருக்காது, சரிங்களா? அப்படிங்கும்போது எனக்கு பயம் கம்மியாகணும்னா, பயத்தை நான் கையாள தெரியணும்னா நான் வந்து அறிவாளியாக மாறணும். எனக்கு சுற்றி என்னென்ன விஷயங்கள் இருக்கோ எல்லாமே நான் தெரிஞ்சுக்கணும். இங்கேயும் அறிவு தான் வந்து இருக்குது. எதிர்பார்ப்புக்கும் வந்து அறிவு தான் இருக்குது, பயத்துக்கும் அறிவு தான் இருக்குது. அந்த அறிவை நீ வளர்த்துக்கும் போது எதிர்பார்ப்பும் கம்மியாகும், பயமும் கம்மியாகும், கையாள முடியும். நம்ம வந்து நாம அறியாமையாக இருக்கும்போது தான் வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக நிறைய இடங்கள்ல நம்ம பயந்துட்டு இருப்போம். கண்டிப்பாக அந்த பயந்தும் போது நாம் அதுவும் நம்மளோட பலவீனமாக இருக்கும். அந்த பலவீனத்தை மற்றவங்க பயன்படுத்துறதுக்கு நம்ம வந்து விடவே கூடாது. நம்மளுடைய சுதந்திரத்தை பறிக்க நாம விடக்கூடாது. சர்வைவல் ஆஃப் the fittest, அதாவது ஒரு உயிரினம் இருக்கு, அந்த உயிரினம் வந்து இந்த உலகத்துல வாழுது அப்படின்னா இந்த உலகத்துல வந்து வாழ்றதுக்கு தேவையான என்னென்ன பண்புகள் வந்து வேணுமோ எல்லாமே அந்த ஒரு உயிரினத்துக்கிட்ட இருக்கணும். அப்படி இல்லைனாலுமே வந்து பார்த்தோம்னா அது கத்துக்கணும். அந்த ஒரு பண்பு வந்து நம்ம கிட்ட வந்து இருக்கிற மாதிரி வந்து தன்னை தகவமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எவல்யூஷன், பரிணாம வளர்ச்சி அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்க என்னென்ன இருக்கோ நம்ம அதெல்லாமே கத்துக்கணும். பேசிக்கான விஷயம் கூட கத்துக்கணும். நமக்கு தெரியல அப்படின்னா கூட கத்துக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கணும், அந்த ஒரு முயற்சி இருக்கணும். அப்படிங்கும்போது தானாவே வந்து பார்த்தோம்னா இந்த உலகத்துல நம்ம வந்து வாழ்றதுக்கான ஒரு தகுதி நம்மகிட்ட அதிகமாயிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது தானாவே நம்மகிட்ட எதிர்பார்ப்பும் மற்றவங்ககிட்ட இருக்காது. முடிஞ்ச அளவு கம்மி பண்ணிடலாம், பயமும் கம்மி பண்ணலாம். நம்மளோட சுதந்திரமும் வந்து பார்த்தோம்னா நம்ம கையில் இருக்கும். நம்மளோட சுதந்திரம் வந்து எப்போ நம்ம கையில் இருக்கோ அப்போதான் நம்ம வந்து பார்த்தோம்னா வாழ்க்கைய வாழ முடியும். முக்கியமா வந்து பார்த்தோம்னா பெண்களுக்கு நான் சொல்றேன், கல்யாணமான பெண்களுக்கு நான் சொல்றேன், அவங்க வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து அவங்களே அவங்களை நினைச்சுக்கிறாங்க, எனக்கு வந்து கணவன் தான் வந்து பெரிய பெரிய விஷயம், எனக்கு கணவன் குடும்பம் தான் பெருசு. அது வந்து ஒரு லிமிட்டை தாண்டுது. அப்படிங்கும்போது நீங்க அவங்ககிட்ட எதிர்பார்க்குறீங்க, உங்களோட வாழ்க்கை போயிருமோன்னு சொல்லி பயந்துக்கிறீங்க. அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கான ஒரு ஒரு சாவியை வந்து பார்த்தோம்னா அவங்ககிட்ட நீங்க கொடுக்குறீங்க, உங்களோட கணவன் குடும்பத்துக்கிட்ட. ஆண்கள் பண்ண வேண்டிய எல்லா விஷயங்களையுமே உங்களால பண்ண முடியும். ஆண்கள் பண்ண முடியாத ஒரு விஷயம் உங்களால பண்ண முடியும். ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியும். அப்படிங்கும்போது எல்லாமே உங்களால பண்ண முடியும். ஆணும் சரி பெண்ணும் சரி சமம் தான். இந்த சுதந்திரம் அப்படிங்கிறது உங்களுடைய உண்மையான ஒரு சொத்துல ஒண்ணு. இதை நீங்க வந்து கண்டிப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அதை பாதுகாக்கணும், யார்கிட்டயும் அதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருந்தா கண்டிப்பா வந்து பார்த்தோம்னா உங்களுடைய கருத்துக்களை வந்து பார்த்தோம்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நானும் படிக்க ரெடியா இருக்கேன், ரிப்ளை பண்றேன் கண்டிப்பா. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா என்கிட்ட எங்கேயாச்சும் பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய Instagram, Facebook ஐடி வந்து பார்த்தோம்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் வந்து கொடுக்குறேன். அங்கே வந்து பார்த்தோம்னா நீங்கள் என்கிட்ட பேசலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு ஹாப்பியாக இருங்க. சுதந்திரத்தை யாருக்காகவும் எதற்காகவும் விடாதீங்க. மறுபடியும் சொல்லிட்டேன், பார்ப்போம்.